ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 8/1/2024 14/1/2024 வரை உண்டான வாரத்திற்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள், மூன்றாவதாக இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் சுக்கிரனும், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசுவில் சூரியன், செவ்வாய் மற்றும் புதன், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இந்த வாரத்தில் இருக்கா. இந்த வாரத்தில் 8ஆம் தேதி அன்னைக்கே புத பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போயிடுறார். சந்திர பகவான் அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசியிலிருந்து 8ஆம் தேதி ஆரம்பித்து 14ஆம் தேதி ராத்திரி சதய நட்சத்திரம் தாண்டி போகிறார். இதன் மூலியமாக அவர் விருச்சிக ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறார். கும்பராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 8ஆம் தேதி அன்னைக்கு துவாதசி, அதற்கு பிறகு 9ஆம் தேதி அன்னைக்கு திரையோதசி, அதாவது பிரதோஷ காலம்னு சொல்லுவாள். இந்த துவாதசி அன்னைக்கு 8ஆம் தேதி அன்னைக்கு மகா பெரியவா ஜெயந்தின்னு போட்டிருக்கு. மகா பெரியவாளுடைய அன்னைக்கு ஆராதனைகள் நடக்கும். 9ஆம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம். பிரதோஷ காலம் சுக்லபட்சத்துலையும் கிருஷ்ணபட்சத்துலையும் மாதத்துக்கு 2 தரம் வரும். சில பேர்லாம் வேண்டிப்பா அந்த மாதிரி என்னுடைய காரியம் இந்த காரியங்கள்லாம் நிறைவேறித்துன்னா நிறைவேறத்துக்காக நான் ஒரு 24 பிரதோஷம் இல்லைன்னா 48 பிரதோஷம் விரதம் இருக்கிறதா வேண்டிப்பா. அவள்லாம் சாயந்தரம் 5:45லேருந்து 6:15 மணி வரலும் உண்டான காலகட்டத்தில் உண்டான தீபாராதனையை சிவன் கோவிலில் பார்த்துட்டு அதற்கு பிறகு பிரதோஷத்தினுடைய விரதத்தை முடிக்கிறது தான் பொதுவாக பண்ணுறது. பொதுவாகவே இந்த பிரதோஷம் வேண்டிக்கிறது என்னென்னா கஷ்டங்கள் போகிறதுக்கும், குழந்தை பிராப்தி ஏற்படுறதுக்கும், மிகுந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கும், திருமணம் ஆகாத தம்பதிகள், திருமணம் ஆகாதவர்களுக்கும், திருமணம் ஆன தம்பதியினருக்கும் பிரச்சனைகளுக்கும், திருமணம் ஆகாதவர்கள் அவர்களுக்கு உண்டான தோஷங்களை தீர்ப்பதற்கும் இந்த பிரதோஷ கால விரதம் இருக்கா. பொதுவாகவே பார்த்தோம்னா பிரதோஷ காலம்ன்றது சிவன் கோயிலில் மிகவும் ஏற்றமான விசேஷம். அதற்கு பிறகு 9ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் தேதி என்றைக்கு பார்த்தோம்னா மார்கழி மூலம், அதாவது ஹனுமத் ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மூலம், மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயனுடைய பிறந்த தினமாக கொண்டாடப்படுறது. அதனால் ஹனுமத் ஜெயந்தி. இப்போ சனி பெயர்ச்சி எல்லாம் வேறு ஆயிருக்கு. சனி பகவானை கட்டியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆஞ்சநேய பெருமான். அதனால் ஆஞ்சநேய ஜெயந்தி ரொம்பவும் விசேஷம்.
11ஆம் தேதி அமாவாசை தினம். அன்னைக்கு வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டியது, இதெல்லாம் வந்து பண்ண வேண்டியது. அதாவது பேரண்ட்ஸ் இல்லாதவா, தாய் தந்தையர் இல்லாதவா முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய நாள் மார்கழியில் வர்ற அமாவாசை. 14ஆம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது போகி பண்டிகை. இந்த மாதத்தினுடைய இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி நாள் அது போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லி பழைய விஷயங்கள் எல்லாத்துலேயும் மனசில் இருக்கக்கூடிய தேவையற்ற சஞ்சலங்கள், தேவையற்ற விஷயங்கள், அகங்காரம், மமகாரம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அதுக்கப்புறம் புதிதாக வாழ்வில் நாம் பிறப்பதாக தை மாதம் 1ஆம் தேதி அடுத்த நாள் எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் பார்த்தேனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவா எனக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. அது ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு தேவைப்படும் பொழுது உங்களுடைய date, time, place of birth அனுப்புங்க. என்னுடைய சார்ஜஸ் என்னன்னு சொல்கிறேன். அதற்கு பிறகு உங்களுக்கு PDF போட்டு டைம் கரெக்ஷன்ஸ், டேட் கரெக்ஷன், இல்லைன்னா சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அந்த சந்தி பார்த்து டிசைட் பண்ணி எந்த நட்சத்திர பாதத்தில் வரீங்க அப்படின்றத டிசைட் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் இன்றைய கோல்சாரம் எப்படி இருக்குது, உங்களுக்கு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது, இன்றைய கோல்சார காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். இந்த வாரம் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சந்திராஷ்டமம்ன்றது வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஏற்கனவே சொன்ன எளிய பரிகாரம். அதாவது சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய அதாவது நிர்பந்தத்தில் இருந்தீர்களே ஆனால், கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா துவாதசியும் வருது 8ஆம் தேதி, அதனால் கோசாலைக்கு வாங்கி கொடுங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறோம். அதற்கு மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறைஞ்சதுன்னா தடங்கள் வராமல் இருக்கும் செய்யும் வேலைக்கு. சரி, இப்போது இந்த வாரம் 8/1 14/1 வரை உண்டான நாட்களுக்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசியான்னு பார்க்கலாம். மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். 2ஆம் இடத்துல தனகாரகன் தனஸ்தானத்தில் இருந்து தனஸ்தான அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பரிவர்த்தனை யோகம் அடைகிறது பெரிய விசேஷம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் பெரிய ஏற்றம் இருக்கும். நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது.
இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறதுனால பிரமிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு பெரிய பெரிய விஷயங்களை நீங்கள் யோசிக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன். பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. அதுவும் வந்து பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் வந்ததுனால உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சு கொடுத்து உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. ஏன்னா சமசப்தமத்தில் கேது பகவான் இருக்கிறதும் வந்து உங்களுடைய பார்ட்னர்ஸினுடைய பிரச்சனைகள் கொடுப்பார். அதாவது பார்ட்னர்ஸ் மூலியமாக சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ப்ரெஷர் ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர நண்பர்கள் மூலியமாக, நண்பர்கள் சுற்று வட்டாரங்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 9ஆம் இடத்துல சுக்கிர பகவானோட 8ஆம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால இன்சூரன்ஸு, ஃபயர் செக்மெண்ட்டு இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கடல் வாணிபம் செய்யக்கூடியவர்கள், கடல் உயிரினங்களை வச்சு வியாபாரம் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அது தவிர இந்த போட்டு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துன்னு இருக்கவாளுக்கு மேற்படிப்புக்கு கண்டிப்பாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல, அதாவது 8ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி ராத்திரி ஒரு 8 மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு 9ஆம் தேதி ராத்திரி 8 மணியிலிருந்து 12ஆம் தேதி அதிகாலை ஒரு 1 மணி வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் 4 கிரகங்களோடு சேர்ந்திருக்கார். அதாவது 3 கிரகங்களோடு சேர்ந்திருக்கார். இவர் 4வது கிரகமாக சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் 4 கிரகங்கள் இருக்கிறது. 10ஆம் இடம் அதிகமாக வலுப்பெற்று போகிறது. குருவின் பார்வையிலையும் இருக்குது. குரு பகவானினுடைய பரிவர்த்தனை யோகத்திலையும் செவ்வாய் பகவான் இருக்கிறதும் பெரிய விசேஷம். இதன் மூலியமாக தொழிலில் அபரிமிதமான லாபம். அதுவும் வந்து இந்த அக்கௌண்டிங் பண்ணுறவங்க, பேங்க்கில் இருக்கிறவங்க, தங்க நாணயங்கள் வச்சுன்னு இருக்கவா, தங்க நாணயங்களில் வச்சு இது அதாவது பொற்கொள்ளர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அதை மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவா, அதை தவிர வந்து தங்கம் வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் 11ஆம் இடத்துக்கு போகிறார். அது வந்து அதாவது 12ஆம் தேதி அதிகாலை 1 மணியிலிருந்து 14ஆம் தேதி ஒரு 3 மணி வரலும் கார்த்தால உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். அதாவது 11ஆம் இடத்துல இருக்கார். எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதை நினைத்தாலும் வெற்றி கிடைக்கும். ஏன்னா 5ஆம் அதிபதி 11 அப்படின்னா உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 12ஆம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது சிறு சிறு அசுப செலவுகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பண வரவுக்கு தடை இருக்காது அப்படின்றத சொல்கிறோம். பொதுவாக இந்த வாரம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்குது.
8/1/2024லேருந்து 14/1/2024 வரலும் உண்டான வாரம் வந்து பெரிய ஏற்றமான வாரம். நீங்கள் இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு போய் குரு பகவானுக்கு வந்து இந்த மூக்கு கடலை மாலை ஒன்று போட்டுட்டு மஞ்சள் கலர் வஸ்திரம் வந்து தானமாக கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் இந்த வாரம் உங்களுக்கு வந்தே தீரும்.